ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானம் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நான் போட்டுட்டு வரேன். அதாவது ஒரு சூப்பர் ஹியூமன்ஸ் மாதிரி ஆகணும், அற்புத சக்திகள் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டால் அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வருது. என்னன்னா, கணக்கம்பட்டி சித்தர் தியானமே பண்ணலையே, எதுவுமே பண்ணலையே, அப்படி இப்படின்னு, அவருக்கெல்லாம் வந்துச்சே எப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட்ஸாக போடுறாங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில விஷயங்கள் என்ன உருட்டு உருட்டுறான் பாரு இவன், அங்கே அப்படி இருந்தாங்களாம், இங்கே இப்படி இருந்தாங்களாம், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கடவுள் பக்தி அதை சார்ந்து இருக்கிறவங்க இதை இந்த கமெண்ட்ஸ்லாம் இந்த போடுறது, ட்ரோல் பண்ணுறது, இந்த விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாமல், கடவுளை பற்றி ஒரு விஷயமும் டீட்டெயில்டாக தெரியாமல், ஏன்னா போட்டு நம்மளை ஒருத்தனை உருட்டு உருட்டுன்னு உருட்டி ட்ரோல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபர்ஸ் கூடுவாங்க, இதனால நிறைய ட்ரோல் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உதாரணம் சொல்கிறேனே, இப்போ இந்த ட்ரோல் பண்ணுறாங்க, நிறைய பேர் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க என் பையன் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கான், இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கான், ஆனால் அவனுக்கு இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு அவங்க அப்பா அம்மா ஒரு நல்ல ஜோதிடரையும் ஆன்மீகவாதியையும் தேடி போயிட்டுருப்பாங்க. போய் பார்க்கும்போது பார்த்தா உங்கள் குழந்தைக்கு குருதோஷம் இருக்குது, அதனால நிவர்த்தி பண்ணுங்கள். இது நான் கண் கூட பார்த்த அனுபவம், எனக்கு ஏற்பட்ட அனுபவம். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, நம்ம கமெண்ட் போட்ட நபர்களுக்காக இந்த பதிவை கொடுத்துருவோம்.
SGUHAN MEDIA.
அதாவது பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டி சித்தர் ஒரு பெரிய மகான். அவர் வந்து அவர் தியானம் பண்ணலை, எதுவும் பண்ணலை, ஆனால் அவருக்கு எப்படி சக்தி வந்தது அப்படிங்கிற பதிவை விஷயத்தை நம்ம இப்போ பார்ப்போம். அந்த மகானை பார்த்தீங்கன்னா நிறைய ஏழைகளாக இருக்கட்டும், செல்வந்தர்களாக இருக்கட்டும், நடுத்தர மக்களாக இருக்கட்டும், அவங்கள தேடி போகிறவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுகிரகம் பண்ணி அவங்களோட குறைகள் எல்லாத்தையுமே அங்கே நீக்கி விட்டுருக்காரு. ஏன் அவர் வந்து தன் உடலை நீர்த்த பிறகும் பார்த்தீங்கன்னா அவரோட அதிஷ்டானத்தில் மக்கள் வெள்ளம் கடலலையாய் சென்று கொண்டிருக்கிறது. அதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வந்து இந்த மாதிரி சித்த புருஷர்கள், வாழும் சித்த புருஷர்களை தேடி போகிறாங்க, மக்கள் போகிறாங்க, தன்னுடைய கஷ்டம் தீந்துருமா, அவர் பார்த்தா, அவர் கடைக்கண் பட்டா என்னுடைய துக்கங்கள் துரிதங்கள் மாறிவிடுமா, என்னோட நோய் மாறிடுமா அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசில் ஏற்படக்கூடிய வருத்தம், எங்கே போயும் சரியாகலையே, இவரை பார்த்தாலாவது இது சரியாகுமா அப்படின்னு அங்கே போகிறாங்க. முதல்ல மக்களே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அந்த மாதிரி போகும்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள் நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன், இந்த பதிவுலையும் சொல்கிறேன். எல்லாருக்குமே நீ போய் அதை பண்ணு இதை பண்ணு சரியாயிடும், உனக்கு அது மாறிடும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், கணக்கம்பட்டி சித்தர் ஐயாட்ட போகும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, அங்கே ஒரு பெரிய பாறாங்கல் கிடக்கும், அந்த கல்லை தூக்கி உருட்டுறா, ஒருத்தன்ட்ட கூப்பிட்டு அந்த கல்லை தூக்கி அது மேலே வைடா, என்னடா இருந்தாலும் என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு இருக்கான்னு பார்த்தா, ஏன்னா விதினால் ஒரு விஷயம் இருந்தாலும் நடக்கணும், தரையில் உருளணும் இல்லை உருளப்படணும் அப்படிங்கிறது இனிமேல் நடக்க போகுது. அந்த விஷயம் நடந்தால் தான் இவன் பிரச்சனை தீரும், அதுக்கு இன்னும் பல நாட்கள் இருக்குங்கிறது அவரால் உணர முடியும். அப்போ என்ன பண்ணிடுறாரு, முதல்ல அந்த கல்லை தூக்கி உருட்டுறா அப்படிங்கிறாரு. உருட்டின உடனே அவனுக்கு சரியாயிடுது. அப்பா அந்த சித்தபெருமான் எனக்கு சரி பண்ணி விட்டாரு. எல்லாருக்கும் சரி பண்ணுவாரா? மாட்டார். அதாவது மனுஷங்கிறவன் எப்பயுமே புத்தன், இயேசு, காந்தி மாதிரி வாழ முடியாது. ஏன்னா சூழ்நிலைக்கேற்ப சில தவறுகளும் பண்ணுவான், நல்லதும் பண்ணுவான், கெட்டதும் பண்ணுவான். எப்பயுமே வந்து ஒரு ஹரிச்சந்திரன் மாதிரி வாழ முடியாது. ஆனால் ஒருத்தனுக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிறப்போ அவன் தான் வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தோம், நம்ம வந்து என்னென்ன பண்ணினோம், எவ்வளோ கஷ்டங்களை மற்றவங்களுக்கு கொடுத்தோம், நம்ம இப்படியே வாழ்ந்திருக்கோமே, நம்ம நல்லவனாகவே வாழலையே, அதனால தான் இறைவன் நம்மளை தண்டிச்சிட்டானோ அப்படின்னு வீட்டில் உக்காந்து இறைவன்கிட்ட மனம் நொந்து, இறைவா நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த தவறான பாதையில் நான் போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க இறைவா, இனிமேல் நான் எக்காரணம் கொண்டும் நான் வாழற காலம் வரைக்கும் பிற உயிர்களுக்கோ மனிதர்களுக்கோ ஒரு துன்பத்தை கொடுக்காமல் சுயநலம் இல்லாமல் நான் வாழறேன், எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்கன்னு எவன் மனசார மாறி இருக்கானோ, மாறினதுக்கப்புறம் கோவில் கோவிலாக எல்லா இடமும் சுற்றி ஒரு வழியும் கிடைக்காம இருக்கும்போது அந்த இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் இந்தால போய் பாரு, அந்தால போய் பாரு, உள் மனசில் உள் உணர்வில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை தோற்றுவித்து அந்த இடத்துக்கு போகும்போது அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சித்த புருஷர்கள் அவங்களோட அந்த கஷ்டங்களை போக்குவாங்க. இதில் எதையுமே மாறாமல் தாம் பண்ண செயல்களை எதையுமே சரி பண்ணிக்காமல் கொஞ்சம் கூட உணராமல் எனக்கு இந்த கஷ்டம் போகணும், அவரை போய் பார்க்கணும், இவரை போய் பார்க்கணும் அப்படின்னு போய் பார்க்குற நினச்சி போகிறவங்க ஒருத்தரை கூட அவங்க பார்த்ததில்லை. நிறைய பேருக்கு வந்து இந்த கணக்கன்பட்டி சித்தரையா வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் சரி பண்ணி விட்டார், எல்லாத்துக்கும் எல்லாம் செஞ்சாருங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் நிறைய பேரை கிட்டக்கே விடாமல் அடித்து துரத்திருக்காரு. ஏய் அவனை அடித்து துரத்தியா போயா, நீலாம் எதுக்கு கிட்டக்க வர, உன்னெல்லாம் சபிச்சு விட்டுறேன் போ, அவனெல்லாம் அடித்து துரத்துன்னு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ண மக்களை விட துரத்தி அடிக்கப்பட்ட மக்கள் தான் அதிகம். அப்போது முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வாழும் ஜீவாத்மாக்கள் இருக்காங்கன்னா அவங்கள பார்க்க போகிறோம்னா நம்ம மனசால் திருந்தி நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம். ஏன்னா மாற்றம் அப்படிங்கிறது உன்னுடைய மனதிலிருந்து வரணும், ஓங்கிட்ட இருந்து வரணும். அப்போ அது மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்படி மாறும்போது தான் அந்த சித்த புருஷர்களோட ஆசீர்வாதம் யாருக்கா இருந்தாலுமே கிடைக்கும். சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இவர் வந்து தியானம் பண்ணலை, எதுவும் பண்ணலை, ஆனால் அவருக்கு இப்போ அற்புத சக்தி வந்துடுச்சு. இவர் மட்டும் கிடையாது, சாக்கடை சித்தர் நம்ம சொல்லலாம், மூக்குப்பிடி சித்தர் சொல்லலாம், இன்னும் எத்தனையோ சித்த புருஷர்களை நம்ம சொல்லலாம். நிறைய அதிசயங்களெல்லாம் நிகழ்த்திட்டு போயிருக்காங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் தான் சொல்கிறேன்ல, நான் ஆன்மீகம்ங்கிறது ஒரு உணர்வு சார்ந்தது. இதை படம் போட்டெல்லாம் காட்ட முடியாது. தனக்கு வரும்போது தான் அந்த உணர முடியுமே தவிர இதை வந்து வெளிச்சம் போட்டு படம் காட்டி அப்படி நிரூபிக்கக்கூடிய செயல் அல்ல. அப்போது ஒருத்தன் அந்த ஒரு புனிதமான செயலை பார்க்கணுன்னா கூட அவன் புண்ணியம் பண்ணியிருக்கணும், அப்போ தான் அதை பார்க்க முடியும். அதனால தான் யாருமே வந்து அதை வெளிச்சம் காட்டி ப்ரூவ் பண்ணணும் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ இந்த உருட்டு உருட்டுன்னு சொல்கிறவங்களுக்கே நான் ஒன்று சொல்கிறேன் பார்த்துங்க. நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள் பாருங்கள், கஷ்டப்பட்டு ராக்கெட்டை பண்ணி அதோட தலைவர் பாருங்கள், இறைவன்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு, அவர் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, இறைவா இந்த ராக்கெட் நல்லபடியாக பூமியை விட்டு வெளியில் போய் அது சேட்டலைட் பிரிஞ்சு அதோட சுற்றுப்பாதையில் கரெக்டாக போகணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் அந்த சேட்டலைட்டே விடுறாரு. ஆனால் அதை பற்றி யாராவது ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா? ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இல்லை. அப்போது அடுத்த விஷயம் கூட சொல்லலாம். வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிறைய நோயாளிகள் இறையருளால் பிழைத்திருக்கிறார்கள். அப்போது விஞ்ஞானம் கேளுங்க, டாக்டர் சொன்ன எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிட்டோம், இனிமே கடவுள் தான் காப்பாற்றணும், நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, அவர் நினச்சாதான் ஏதாவது மிராக்கள் பண்ணாதான் நடக்கும். அப்போ அந்த மருத்துவர்கள் ஏன் அந்த இடத்துல வந்து கடவுளை மென்ஷன் பண்ணுறாங்க? அப்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கணக்கன்பட்டி சித்திரையாவாக இருக்கட்டும், இல்லை இவங்க கமெண்ட்ஸில் அவங்க கேட்ட மாதிரி ஒரு தியானமும் ஒன்றும் பண்ணாமல் இவங்களுக்கு அற்புத சக்திகள் வந்தது, அது எப்படி வந்தது, எதனால் வந்தது அப்படின்னு கேட்குறதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அடியனை எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 30 வருஷம், ஒரு 35 வருஷம்னு வச்சுக்கோங்க. நான் வந்து இப்படியே நார்மல் வாழ்க்கை ஓடுறது, சம்பாதிக்கிறது, கொள்வது, போகிறது, கொஞ்சம் சுயநலமாக வாழ்கிறேன், அப்படி வாழ்கிறேன், இப்படி வாழ்கிறேன், இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வந்து இப்போ ஒரு ஞானோதயம் பிறக்குது. சரி, இறைவனை தேடி போகலாம், இறைவனை நோக்கி பண்ணலாம், நம்ம வந்து தவம் இருக்கலாம், ஏதாவது செய்யலாம், ஏதாவது பண்ணலான்னு ஒரு ஸ்டேஜில் எனக்கு தோணுது. அப்போது நான் என்ன பண்ணுறேன் வச்சுக்கோங்களேன், அப்போ இறைவனை தேடி தேடி மந்திரங்களை நிறைய உச்சாடனம் பண்ணுறது, பொதுமக்களுக்கு உதவுறது, ஜீவகாருண்யத்தோடு வாழ்கிறது, இப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய இலக்கு என்னவென்றால், என்னோட மூன்றாவது கண்ணை நான் திறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் அதுக்கான பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போது பயிற்சிங்கிறது நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் பண்ணணுங்கிறதும் வச்சுக்கோங்க. அப்போது நான் அதை பயிற்சி 6 மணி நேரம் 7 மணி நேரம் நான் வச்சு ஒரு 10 வருடங்கள் நான் பண்ணேன்னா அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், 1 மணி நேரம் தான் பண்ணுறேன். அப்போது பார்த்தீங்கன்னா அப்போது 1 மணி நேரம் பண்ணும்போது அந்த 10 வருடம் அப்படிங்கிறது 30லேருந்து 40 வருடமாக அதிகரிக்குமா? அப்போது நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா 35 வயசு 40 வயசுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க. அப்போது நான் அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கேன், பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நேர்மறையாக தான் வாழ்கிறேன், ஜீவகாருண்யத்தோடு தான் வாழ்கிறேன், இப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு 100 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அந்த பயிற்சி காலம் முடியவில்லை. என்னோடய ஆத்மாவில் என்ன பதிஞ்சிருக்குன்னா, நான் மூன்றாவது கண்ணை திறக்கணும், நிறைய அதிசயங்கள் நடத்தணும், அதை மக்களுக்கு செய்யணும், இறைவனை உணரணும், இதுதான் என்னுடைய ஆசை. அப்போ எனக்கு விதிக்கப்பட்ட காலம் அப்போ 100ன்னு வச்சுக்கோங்க, அது முடிஞ்சு போயிடுச்சு. அப்படிங்கிறப்போ நான் திரும்ப, ஏன்னா நேர்மறையாக வாழும்போது அதே பிறப்பு திரும்பவும் தொடரும். அப்போ அவங்க பிறந்ததுக்கப்புறம் இந்த 40 வயசுக்கு வரைக்கும் அவங்க பண்ண பாவங்க கர்மாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனால நார்மல் மானுட வாழ்க்கை அவங்களுக்கு ஏற்படும். அப்போது அதில் கொஞ்சம் இன்பம் துன்பம் கஷ்டம் இப்படி வரும். ஒரு பீரியடில் என்ன ஆகும், திரும்ப வந்து இதே மாதிரி நான் ஒரு தியானம் பண்ண ஆரம்பிக்கும்போது 2 வருஷம் 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒன்று தியானம் பண்ணினாலோ இல்லை பண்ணாமலோ அந்த என்னுடைய ஆசையானது நிறைவேற்றப்படும். தானாக அந்த நெற்றிக்கண் என்பது திறந்து விடும். அப்போது பார்த்தீங்கன்னா இப்போ அவதார புருஷர்கள் அவதரிக்கிறதும் அப்படித்தான். வள்ளலார் வந்து பல விஷயங்கள் பல சொல்லியிருக்காரு. அவர் ஜோதி ஸ்வரூபமாக மாறினார்னா பல ஜென்மாக்கள் அவருடைய தேடல் வந்து ரொம்ப பெரியது. இறைவன் யார், எத்தனை இறைவன் இருக்காங்க, இந்த பிரபஞ்சம் என்ன, இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்னங்கிறது அவரோட தேடல் பல பிறவிகள் அவர் வந்து அதை தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. தேடிக்கிட்டு இருந்ததுனால தான் அடுத்து கடைசி பிறவி வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா ஒளி சொரூபமாக அவர் மறைஞ்சார். ஒளி சொரூபமாக மறையிறதுக்கும் காரணம் என்னென்னா மனசு தான். அதாவது நான் ஒளியாக மாறுவேன் அப்படின்னு அவர் நினச்சார்னா, நீங்கள் அவருன்னு இல்லை, யார் என்ன நினைக்கிறோமோ எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவர் ஒளியாக மாறணும்னு நினச்சதுனால அவர் ஒளியாக மாறிட்டார். இன்னொரு விஷயமே நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அகத்தியர் காலம் 4000 வருடங்கள், 5000 வருடங்கள், போகர் காலம் 2000 வருடங்கள்னு சொன்னாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் என்னைக்காவது ரிசர்ச் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்போ அவர் திரும்ப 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 அவருடைய தேடல் ஆன்மீகத்தில் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் என்னது பண்ணாலும் அவருடைய இறைவன் பரம்பொருளை எத்தனையோ இறைவனோட பாதத்தை தேடி எவ்வளோ போயும் சிவனோட பாதத்தை கண்டுபிடிக்க முடியல. அற்ப மானிடர்கள் நாம் இறைவனை தேடி பயணிக்கிறோம். அப்போது அவங்க 2000 வருடங்கள் வாழ்ந்தார்கள், 3000 வருடம் வாழ்ந்தாங்கன்னா அகைன் புனரபி ஜனனம் புனரபி மரணம் ரீபர்த் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போது உடனே இதை சொல்லலாம். அப்போது வந்து என்னடா அப்படின்னு பார்த்தா அவங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க, அப்போ இனிமேல் பிறப்பு கிடையாது. அப்போது ஆன்மாக்கு அழிவே கிடையாது. அது வந்து என்ன நினைக்குதோ அதுக்குள்ளே அது புகுந்துக்கும், அது அப்படி வாழும். அப்போது இது ஒரு பெரிய டீட்டெயில் சப்ஜெக்ட். அப்போது வந்து நம்ம அதை பற்றி பேசணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டி வரும்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் இந்த மூக்குப்பொடி சித்தர், சாக்கடை சித்தர், இவங்களுடைய முற்பிறவியின் பயனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அற்புத சக்திகள் பெற்று இறை தொண்டு ஆற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேகத்தை பிரிச்செடுத்து இறைவன் பாதத்துக்கு போகிறாங்க, இறைவனாக இருக்காங்க, ஜோதியாக இருக்காங்க. இத்தனை விஷயங்கள் இங்கே நடக்குது. இன்னொரு விஷயமே சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வைரல் வீடியோஸ்லாம் நமக்கு பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா 2 வயசு குழந்தை நீச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கின்னஸ் ரெக்கார்டுன்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 3 வயசு குழந்தை 1336 குறளையுமே சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க, கின்னஸ் ரெக்கார்டுன்னு பேசுகிறாங்க. அப்போ எல்லாருமே நம்ம குழந்தைகளாகத்தானே இருக்கோம், குழந்தைகளாக பிறந்து தானே வந்திருக்கோம். நமக்கு மட்டும் ஏன் அந்த சக்தி கிடைக்கல? அவங்க ஒரு சில பேருக்கு மட்டும் ஏன் கிடைக்குது? அதெல்லாம் வந்து கடவுளோட அருள். அப்படி இல்லை. இப்போ நான் இவங்களுக்கு சொன்ன அதே விஷயந்தான். அப்போது இந்த திருக்குறளை மனப்பாடம் பண்ணி சொல்லணும் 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 சொல்லணும்னு அந்த ஜென்மா வாழ்ந்து முடிச்சுட்டு அடுத்த ஜென்மா எடுக்கும்போது அதுக்கு இயற்கையாகவே தான் அன்னையோ யார் மூலமோ ஒரு நெருப்பை, அதாவது பஞ்சில் லைட்டாக அக்னியை தூக்கி போட்டால் பிடிச்சிரும் பார்த்தீங்களா கபகபன்னு. அந்த மாதிரி அவங்க முன்னாடி இதை காட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்போது நீச்சல் வீரனாக இருக்குன்னா அவன் சாதிக்கணும், உலகத்தில் எது பண்ணணும்னு அப்படியே வாழ்ந்த அந்த ஜென்மா போயிருக்கும். அடுத்து பார்த்தா அந்த குழந்தை 3 வயசில் நீச்சல் அடிக்க ஆரம்பிக்கும். பார்த்தா வளர வளர பார்த்தா உலக சாதனைக்கு மேலே உலக சாதனை புரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லி ஏன் கவியரசு கண்ணதாசன் கடவுளே இல்லைன்னு கடவுளை பற்றி நிறைய நெகட்டிவ் பாசுரங்கள் எழுதினார், எல்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் தன்னிலை உணர்ந்தார், கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புக்கே எழுதினார். அப்போது இன்னும் நிறைய மகான்களை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆன்மீகம்ங்கிறது ஒரு உணர்வு சார்ந்தது. அப்போது அது உணரும் போது மட்டும்தான் புரியுமே தவிர உணர்வு இல்லை அப்படின்னா நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கலாம், எக்ஸ் குரோமோசோம் ஒய் குரோமோசோம் சேரும்போது குழந்தை உருவாகுது. குழந்தை 10 மாசத்தில் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் கர்ப்பம் தரிப்பால் குழந்தை பிறக்கும், 10 மாசத்தில் பிறக்கும். அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எடுக்கும்போது ஆரோக்கியமாக இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம விஞ்ஞானம் கண்டுபிடிக்குது. ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களுக்கு எந்த மாதம் எந்த நேரம் எந்த திதியில் என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா? எத்தனையோ ஓலைச்சுவடிகள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, உத்தராயணம், தட்சணாயனம், கிருஷ்ணபக்ஷம், சுக்லபக்ஷம், வளர்பிறை, தேய்பிறை, இந்த நாட்களில் இந்த கிழமைகளில் இந்த பெண் கர்ப்பம் தரித்திருக்காள் என்றால் அவளுக்கு ஆண் குழந்தை பிறக்கும்னு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது இதெல்லாம் எப்படி உணர முடியுது, எப்படி செய்ய முடியுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். உண்மையிலேயே சித்த புருஷர்களோட போய் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருந்தால், அவங்க ஆசீர்வாதம் ஜீவசமாதிக்கு நீங்கள் போகக்கூடிய அவர்களாக இருந்தால், அப்போது மனம் மாற்றம் ஒன்றே மாறாது. தான் செய்த தவறுகளை உணர்ந்து நீங்கள் அங்கே போய் தியானம் பண்ணுறதோ பயிற்சி பண்ணுறதோ அவங்கள்ட்ட மனசார வேண்டுறதோ செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் இம்மீடியட்டாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஜனாகர்ஷணம் பல கோவில்கள், மதுரை மீனாட்சியாக இருக்கட்டும், சிதம்பரமாக இருக்கட்டும், ராஜராஜ சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் கோவிலாக இருக்கட்டும், இன்னும் பல ஆலயங்கள் அங்கே ஜனாகர்ஷணம் அதிகமாக இருக்க காரணம் என்னன்னா, நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் பல ஜீவ ஆத்மாக்களாக வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்து அவங்களோட ஆன்ம ஜோதி அந்த இடத்துல இருக்கிறதுனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே போனாலே நமக்கு ஏதோ ஒரு மனசில் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுது, தன்னம்பிக்கை கிடைக்குது, வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுதுன்னா இதுதான் அந்த ரகசியமும். இறைவனும் அங்கே தான் இருக்கான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.